It's about சினிமாலைக்கு எந்த அப்படின்னா விஷயம் பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இன்னைக்கு எபிசோடில் வந்து ஒரு செம்மையான ஒரு சம்பவம் நடந்தது. இந்த உப்பு போட்ட மேட்டரை எப்பயாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி வந்து பேசும்போது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புட்டு புட்டு வச்சு அதில் Viyana செமையாக ஸ்கோர் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னா கேப்டன்ஷிப் வந்து எப்படி இருந்தது துஷார் அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் வந்து சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து Viyana இவங்கெல்லாம் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா, சார் இந்த விஜே பார்வதி வந்து அவங்க கிச்சனில் உட்காந்ததை பற்றி கேட்ட கேப்டன் உப்பு போட்டுட்டாங்க எங்கள் சாப்பாடில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறாரு சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்து வச்சு அந்த டாபிக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் Viyana வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. சார் நாங்கள் வந்து உப்பு ஒரு நாள் வந்து சாப்பாடு அளந்து அளந்து வச்சுருந்தாங்க, அப்போ வந்து சாப்பாடு லைட்டாக வேஸ்ட் பண்ணதுக்காக வந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து திடீர்னு வந்து அந்த சோத்தில் வந்து உப்பு போட்டு அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வந்து ஒரு மாதிரி டீஸ் பண்ணுற மாதிரி வந்து வந்தாங்க சார், மோளம் அடிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதே மாதிரி கனி அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏன் அதில் உப்பு போட்டோம், அதே மாதிரி ஏன் ஒளிச்சு வச்சோம், ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வேறு வச்சுருக்காங்க, இது நானும் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அவங்க சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் கொடுத்தாங்க. விஜய் சேதுபதி செமையாக காண்டாயிட்டார். அது கனி அக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சார் நாங்கள் உப்பு போட்டுட்டோம், உப்பு போட்டுட்டு ஏன் உப்பு போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப டி லேட்டாக வந்து எழுந்து வராங்க, அந்த வீட்டோட ஒரு லக்ஸரியான விஷயமே அதுதான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சீக்கிரமாக எழணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதே ஃபஸ்ட்டு தப்பு. இப்போ வந்து அதில் வந்து உப்பு போட்டதுக்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உப்பு போட்டு வச்சுட்டா அவங்க வந்து உப்பு போட்டு அதை ஒளிச்சும் வந்து வச்சிடுறாங்க. அதை ஏன் ஒளிச்சு வச்சிங்கன்னு கேட்டால், சார் அவங்க வந்து எப்படியும் சாப்பிட வருவாங்க, அதை தேடுவாங்க, அப்போ அவங்களுக்கு கிடைக்கும், அது கிடைச்ச உடனே ஆ சாப்பாடு கிடைச்சிச்சின்னு போய் சாப்பிடுவாங்க. அப்போ சாப்பிடும் போது வந்து அவங்களுக்கு வந்து அது உப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே விஜய் சேதுபதி வந்து ஓ அப்போ வந்து அது அதுக்கு ஒரு வார்த்தை வேறு சொன்னாங்க, ஃபர்ஸ்ட்டு வெற்றி கிடைக்கும் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் ஐயோ உப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி சாப்பிடவும் முடியாது, அதை வந்து என்ன க்ரியேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒளிச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி கரெக்டாக சொன்னாங்க, ஓ அப்போனா நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கட்டும் சாப்பிட்டோம், சாப்பிட்டோன்னே அவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கடுமையாக ஒரு கண்டனம் தெரிவிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கனி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது, அதை அவங்க கெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது மூலமாக தெரியுது. ஸோ போக போக அவங்க அந்த ஒரு கேங்லேருந்து தனியாக வந்து ஒழுங்காக தனியாக விளாண்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். பட் Viyana வந்து இந்த இடத்துல சூப்பர் வந்து ஸ்கோர் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.